இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சுக்கிர பகவான் இப்போ வரப்போறது எந்த இடம்? வருமானத்துக்கான இடம், தொழில் செழிக்கிறதுக்கான இடம், நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான இடம். அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன தர போறாரு? மாளவியா யோகம். சுக்கிரன் வரும் இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ராசிக்காரர்களுக்கு பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பணம் சரளமா புழங்குறது, இல்லறம் நல்லறமா மாறுறது, தொழில முன்னேற்றத்தை பார்க்கிறது, உங்களுக்கு இதுவரை எதிரிகள், கடன், சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாம இருக்கிறது, மனசுல கவலையோட இருக்கிறது, வேலையில வீட்டுல புத்தியில பிரச்சனையை கொடுத்த சனி பகவானா இருக்கட்டும், உடல் நலத்துல பாதிப்பை கொடுத்த ராகு பகவானா இருக்கட்டும், இந்த எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ண உங்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த உச்சம் பெற்ற சுக்கிர பகவான். பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க. இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க, செய்தொழில் சிறக்க, பணம் சேர்க்க, சொத்து சேர்க்க, இடம், மனை, நிலம் வாங்க, தங்க நகைகள் வாங்க, பொருளாதாரம் முன்னேற, கடன் அடைக்க, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள, வருமானத்தை ஆரம்பிக்க, நல்ல வேலையை பிடிக்க, நல்ல வரனை பிடிக்க, கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வணக்கம் என் அன்பு நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு இந்த 2025? இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் கட்டாயமா எதிர்வரும் காலங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி, முக்கியமா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உத்தரவின் பேரில் இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் நம்ம சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா வீடியோ போட்டதே இல்ல. இப்போ நம்ம கிட்ட கன்சல்ட் பண்றவங்க நிறைய பேரு இந்த வருஷம் எப்படி இருக்கு, எந்தெந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கும், கடந்த 5 வருஷமா எல்லா பிசினஸுமே டல் அடிக்குது, இந்த வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், நல்ல வேலையே கிடைக்கல, ஏதோ கிடைச்ச வேலைய பணம் சம்பாதிக்கணுமேனு செய்யற அப்படின்னு நிறைய பேர் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த 2025ல எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் டீடைல் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி செக் பண்ணும்போதுதான் இந்த 4 மாதங்கள், குறிப்பா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம். சரி, அதை ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும், உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? பல வருஷங்கள் கழித்து இந்த 2025 வருஷத்துல 9 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல மாற்றமே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாரு. ராகு கேது பகவான்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாங்க. ஆனா இப்படி எல்லா கிரகங்களுமே ஒரே வருஷத்துல பெயர்ச்சி ஆகிறது இந்த 2025 தாங்க. இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு 3 கிரகங்கள் எல்லா ராசிக்குமே சப்போர்ட்டா இருக்கும். குறிப்பா இந்த 4 மாதங்கள் சுக்கிரன் 6 ராசிகளுக்கு சுகபோகமான வாழ்க்கையையும் கடன் இல்லாத நிம்மதியான நாட்களையும் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தங்களுக்கு இருக்கிற கடன் அடையணும், சுகபோகமா ஜாலியா வாழணும், அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்ல சப்போர்ட்டான கிரகம். இவரு இந்த 4 மாசத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா 5க்கும் மேற்பட்ட நல்ல யோகங்களை தொடர்ந்து தரப்போறது. 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க நடக்கும். அப்பேற்பட்ட அதிசயமான நிகழ்வு இந்த வருஷம் இந்த 2025 நடக்க போகுது. இவரும் குரு பகவான் ஜூபிட்டர் வியாழன் கிரகம் போலதாங்க. இவர் தேவர்களின் குரு அப்படின்னாக்கா சுக்கிரன் ராட்சசத்தனமான அசுரர்களின் குரு. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன், அதிரடியா ராட்சசத்தனமா கொடுப்பாருங்க. ஜாக்பாட் மாதிரி லாட்டரி அடித்ததற்கு சமமான ஒரு ஜம்ப், ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இவர் உதவி செய்வாருங்க. திருமண பந்தத்துல காதல் உறவுகள்ல ஏற்பட்ட விரிசல்களை பேட்ச் ஒர்க் போடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு, சரி பண்ணி கொடுத்துருவாரு. சுமூகமான அந்யோன்யத்தை, காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. சுக்கிர பகவான் நல்லா இருக்கிற ஜாதகம் கட்டாயமா தன்னுடைய குடும்பத்தை 2-3 லெவல்கள் முன்னாடி கொண்டு போவாங்க. மிக சிறந்த மாற்றம் முன்னேற்றத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருடைய வாழ்க்கை ஆவரேஜா தான் போகும். அவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த சுக்கிர பகவானை பக்காவா ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா உச்சம் பெற்ற கிரகம் சுக்கிர பகவான் அனைவரது வாழ்க்கையையும் சூப்பரான தூளான இடத்துக்கு கொண்டு போவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல இருக்கும் இடத்துல இருந்து சுக்கிரன் சுழன்று கொண்டே மீனராசியில போய் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி உச்சம் பெறாருங்க. இந்த உச்ச யோகம் மீனராசி தேவர்களின் குருவான குரு பகவானின் வீடு. அதே நேரம் குரு பகவான் இப்போ இருக்கிறது சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசியில. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, நீ என்னுடைய வீட்டை என்னுடைய மக்களை பாத்துக்கோ, நான் உன்னுடைய வீட்டை உன் மக்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிவர்த்தனை யோகமா கன்வெர்ட் ஆயிடும். இவங்க ரெண்டு பேருமே தரமான சம்பவங்களை தொடர்ந்து செய்ய போறாங்க. புதன் பகவானுடன் கொஞ்ச நாள்ல டிராவல் பண்ணுவாரு. இத மதன கோபால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையதான் லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு ஓலைச்சுவடிகள் எல்லாம் குறிப்பிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க ராஜயோகம் அப்படின்னா அது இந்த காலகட்டம் தாங்க. எல்லாத்தையும் விட ஹைலைட் அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் அசுரர்களின் மகாராஜாவான சுகபோக காரகன் ராகு பகவானுடன் இணைவது உங்களுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்களை கொண்டு வரும். பிப்ரவரி 15க்கு பிறகு நல்லாவே இருக்குங்க. ஏன்னாக்கா அவர் ஒரு சுப கிரகம், நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம். இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உச்சமானா ஒரு சில ராசிக்கு 2 மாதங்கள் பலனை தரும். ஆனா சுக்கிர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அடுத்த 4 மாசத்துக்குமே நல்ல விஷயங்களை உங்க மேல சும்மா தூவி விடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் இப்போ வரப்போறது எந்த இடம்? வருமானத்துக்கான இடம், தொழில் செழிக்கிறதுக்கான இடம், நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான இடம். அதனால வெவ்வேறு பல விதமான பலன்களை உங்களுக்காக அள்ளி தர போறாரு அப்படின்னு சொல்லாங்க. கடந்த 12 வருஷமா நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்காமையே போயிருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடந்து உங்களை ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன பலவிதமான அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுடைய ராசிநாதன் யாரு? அசுரத்தனமான சுகபோகங்களை அனுபவிக்கும் சுக்கிர பகவான். அவர் இப்ப எங்க இருக்காரு? தேவர்களின் குருவான குரு பகவான் வீட்டுல மீன ராசியில எப்படி இருக்காரு? குரு கூட பரிவர்த்தனையாக என்ன தர போறாரு? மாளவியா யோகம், மகாலட்சுமி தைரியலட்சுமி யோகம். உங்களுடைய தேவைகள் என்னென்ன லிஸ்ட் எடுத்துக்கோங்க. வேலை தர்றீங்களா? கட்டாயம் கிடைக்குங்க. போட்டுக்கோங்க ஒரு டிக் மார்க். படிக்கிறவங்க நல்ல மார்க் எடுக்கணுமா? போட்டுக்கோங்க ஒரு டிக்கு, கட்டாயமா வாய்ப்பு இருக்கு. வேலையில பிரச்சனையா? சரியாகணுமா? நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்காம ஜால்ரா அடிச்சவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட்னு இது வரைக்கும் கொடுத்துட்டாங்களா? இனிமே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சூழ்நிலைகள் சாதகமாக இப்ப மாறும். காதல்ல பிரச்சனையா? இனிமே அதுவும் சரியாவுங்க. கல்யாணமே ஆகலையா? தள்ளி தள்ளி போச்சா? 30-40 வயசு ஆயிடுச்சா? கவலையே படாதீங்க. இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு அது எல்லாத்தையுமே நடத்தி கொடுப்பார். நடத்தி கொடுப்பார்னா எப்படி? அவரே போயிட்டு மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து கொடுப்பாரா? நீங்க தாங்க வரன் தேடணும். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி யாராவது ஒரு ஆள் கிட்ட பேசுங்க. சொந்தக்காரவங்களா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், மேட்ரிமோனி, வாட்ஸ்அப், ஆன்லைன் அப்படின்னு எல்லா இடத்துலயுமே தேடுங்க. நேரா போய் பாருங்க. உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி எதிர்க்க இருக்கிறவங்கள அவங்க மனசை புடிச்சு இழுக்குங்க. அது திருமணம் வரை போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, வீடு கட்டணுமா, வாங்கணுமா? போட்டுக்கங்க ஒரு டிக்கு, வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை இல்லைன்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? இது நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டங்க. தூள் பண்ணுங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. சுக்கிரன் மட்டும் இல்லைங்க, குரு பகவானும் வர மே மாசத்துல இருந்து துலாம் ராசிக்கு துணையா இருக்க போறாரு. சனி பகவானும் தாராளமான சப்போர்ட்டை தர போறாரு. ராகு கேது பகவான்கள் சொல்லவா வேணும்? உங்களுடைய ராசிநாதன் யாரு? அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான். ராகு அசுரர்களின் ராஜா. ரெண்டு பேரின் கூட்டணி வேற அமைய போகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல பட்டைய கிளப்புங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்காருங்க. இது வரைக்கும் அவர் என்னதான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்திருந்தாலும் கொடுக்காம போயிருந்தாலும், உங்களுக்கு எதிரியான கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய விடாம தடுத்திருந்தாலும், இந்த காலகட்டத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கிறதால, குரு பகவானுடைய சப்போர்ட்டோட இருக்கிறதால, நல்ல காலம் நிறைய ஆரம்பிக்க போறதால, நல்ல கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறதால அடுத்த 4 மாசம் ஏங்க அடுத்த 16 மாசம் உங்களுக்கு அட்டகாசமா தாங்க இருக்க போகுது. இது இப்ப நான் தரப்போறது வெறும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை மட்டும்தான். சீக்கிரமாவே சனி பகவான், ராகு கேது பகவான்கள், குரு பகவான், தமிழ் புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நான் வீடியோவை போடுவேன். அதுல நிறைய சூட்சமங்களை நான் உங்களுக்கு சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய மனசும் தெம்பா இருக்கும், புத்தியும் கூர்மையா இருக்கும், உடம்பும் பலமா இருக்கும். நீங்க கேட்கிற இடத்துல இருந்தெல்லாம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரியே நடக்குங்க. இது வரைக்கும் நீங்க செய்யறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னாலே கட்டாயமா வெற்றி உங்களுடைய தோலை தொட்டு கூப்பிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது போட்டியா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடத்துல ப்ரொமோஷனுக்கோ இன்கிரிமெண்ட்டுக்கோ இழுபறியா இருக்கு, இவருக்கு கொடுக்கலாமா அவருக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டியா இருக்கு அப்படின்னாக்கா அந்த போட்டிகள்ல நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எதிர்க்க இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, உங்களை விட கம்யூனிகேஷன்ல சூப்பரா இருந்தாலும் சரி, அதிகமா படிச்சிருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. எல்லா போட்டிகளையுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புதுசு புதுசா நிறைய விஷயத்தை கத்துப்பீங்க. கரண்ட் ட்ரெண்டுக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அதை பத்தின நாலேஜை நீங்க வளர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கு. அந்த சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும், அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய ஆறாவது இடம் உங்களுக்கு இப்ப நல்லா இருக்க போறதால உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த உடல்நிலை கோளாறுகள், கடன் பிரச்சனைகள், எதிரிகளால் தொல்லைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகிறதுக்கான காலகட்டம்ங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாவே நீங்க பார்க்காத பிரச்சனையே இல்ல, ஒரே போராட்டமா தான் உங்க வாழ்க்கையே இருந்துச்சு. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறுங்க, சாதகமா மாறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல குரு பகவான் இருக்க போற இடம், சுக்கிர பகவான் இருக்கிற இடம், அவர்களுடைய பரிவர்த்தனைகள் இது எல்லாமே விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு நல்ல விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஜாக்பாட் அடித்தது மாதிரி, லாட்டரி அடித்தது மாதிரியான ஒரு யோகம் இருக்கும். உடனே நீங்க நிறைய பேர் என்கிட்ட போன் பண்ணி கேக்குறீங்க, லாட்டரி டிக்கெட் விழுமா, எந்த லாட்டரி டிக்கெட்ல நம்பர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லாட்டரி அடித்ததற்கு நிகரான யோகம் அப்படின்னாக்கா, நீங்க இது வரைக்கும் வேலை செஞ்சீங்க, ஒரு 100 ரூபாய் சம்பாதிச்சீங்க அப்படின்னாக்கா, இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா 300 ரூபாய் 500 ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 5 மடங்காக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல எல்லாமே உங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது, போட்டிகளும் இருக்கும். அந்த போட்டியில நீங்க ஜெயிப்பீங்க. ஒரு ப்ரொமோஷன் வரப்போதா, ஒரே ஒரு பொசிஷன் தான் இருக்கு, அதுல 2-3 பேருக்கு காம்படிஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல உங்களுக்கான முக்கியத்துவம் கொஞ்சம் இருக்கும். அதை நீங்க பக்காவா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த கப்பு உங்களுக்கு தான், அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு தான், அந்த வெற்றி உங்களுக்கு தான். முக்கியமா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நேருக்கு நேரா மூஞ்சிக்கு நேரா பேசுவீங்க, நேர்மையா இருப்பீங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்வீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ சாதகமா மாறும். அதனாலதான் உங்களுடைய லோகோவே தராசு மாதிரி நேர்மையின் சின்னமா இருக்கு. தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்ட் அப்படின்னு பேசுற ஆள் நீங்க. அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு பயன்படுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய உடம்பும் பலமா இருக்கும், புத்தியும் கூர்மையா இருக்கும், மனசும் தெம்பா இருக்கும் அப்படின்ட்டு உங்களுடைய புத்தி, உங்களுடைய திறமை, உங்களுடைய டேலண்டை வச்சு நீங்க நினைச்ச நிறைய விஷயத்தை அடைவீங்க. அது நீங்க வேலை செய்யற இடமா இருக்கலாம், தொழில் செய்யற இடமா இருக்கலாம், புதுசா ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் இருக்கலாம். நிறைய ஐடியாக்கள் வருங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய பேரை நீங்க சந்திப்பீங்க. புதிய புதிய பெரிய பெரிய விஐபிக்கள், அரசியல்வாதிகள், நண்பர்கள், அறிவில் சிறந்தவர்களை நீங்க இந்த காலகட்டத்தில் மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் கடவுளையே பார்ப்பீங்க மனிதர்களுடைய உருவத்துல, சித்தர்களின் உருவத்துல. அதற்கான காலகட்டம் தான் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி இது கட்டாயமா உங்களுக்கு அசுர வளர்ச்சிங்க. இந்த காலகட்டத்துல கணவன் மனைவியிடையே இருந்து வந்த நீண்ட நாள் சண்டைகள் ஒரு முடிவுக்கு வரும். அந்த கோல்டு வார் அப்படின்னு சொல்ற மாதிரி மனசுக்குள்ளேயே ஒரே வீட்டுல இருப்பாங்க, ஒரே ரூம்ல இருப்பாங்க, ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்துல மாறும். மனசை விட்டு பேசுவீங்க, பிரச்சனைகளை களைவீங்க. விவசாய நிலத்துல களையை எடுத்தாதான் செடி நல்லா வளரும், பயிர் நல்லா வளரும், விளைச்சல் நல்லா கொடுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை செழுமையா இருக்கிறதுக்காக இந்த காலகட்டத்துல நீங்க இருக்கிற பிரச்சனைகளை ஆராய்ஞ்சு அந்த பிரச்சனைகளை களை எடுத்து நல்ல ஒரு வாழ்க்கைய வாழ போறீங்க. அதற்கான சூழ்நிலையை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மனசாலையும் உடலாலையும் ஒன்னா சந்தோஷமா ஜாலியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்துல நீங்க இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி வேலை செய்யற இடத்துல வேலையை பத்தி யோசிங்க, வீட்டுல வந்து வீட்டை பத்தி மட்டும் யோசிங்க. அங்க இருக்கிற டென்ஷனை இங்க வந்து காட்டாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய விஷயத்தை யோசிப்பீங்க, நிறைய விஷயத்துல சாதிக்கணும்னு நினைப்பீங்க. அதை பத்தியே நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறதால குடும்ப விஷயங்களை நீங்க மிஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி போயிடுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையை நல்லா ஆக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. அதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வருமானத்துக்கு வருமானமும் நல்லா இருக்கும், குடும்பத்துக்கு குடும்பமும் சந்தோஷமா இருக்கும், திருமணத்துக்கு திருமணமும் நடக்கும், குழந்தை பெறுகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தாய் தந்தையரின் உடல்நிலையில பிரச்சனை இருந்தாலும் அதுவும் சரியாகும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதுவும் சரியாகும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அது நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது தொழில் செய்ய போறீங்க, அதுல ஏதாவது லோன் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இது வரைக்கும் அது கிடைக்காம போச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல தள்ளி போச்சு, சிபில் ஸ்கோர் சரியில்லை, ஏதாவது டாக்குமெண்ட் உங்ககிட்ட இல்ல, அதனால தட்டி போச்சு அப்படின்னாக்கா அது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் நீங்க பக்கவா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு லோனுக்கு நீங்க அப்ளை பண்ணுவீங்க. லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மாநில அரசா இருக்கட்டும், இந்திய அரசா இருக்கட்டும், ஏகப்பட்ட வாய்ப்புகளை தொழில் முனைவோருக்காக கொடுக்கறாங்க. அது எல்லாத்தையும் நீங்க போய் கேட்டு பாருங்க, அதை பயன்படுத்திக்கங்க. நிறைய சான்ஸ் உங்களுக்கு, முக்கியமா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஒரு சிலர் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, கவர்மெண்ட் வேலைக்காக ரொம்ப வருஷமா நான் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டா இருக்கட்டும், பேங்கிங் எக்ஸாமா இருக்கட்டும், டீச்சிங் எக்ஸாமா இருக்கட்டும், போலீஸ்க்கா இருக்கட்டும், நிறைய நான் ட்ரை பண்ணிருக்கேன், இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவே இல்லை, கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் அதுக்கு உதவியா இருப்பாருங்க. ஏன்னா முக்கியமா சுக்கிர பகவான் இந்த மாதிரி வரதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதை பக்கவா ரெடி பண்ணி கொடுத்துட்டு அடுத்த 10-20 வருஷத்தை நீங்க சந்தோஷமா என்ஜாய் பண்றதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதை யார் பக்கவா யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஜெயிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். பணம் கொடுக்கல் வாங்கலாம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் யாராவது கேட்டாலும் கொடுக்காதீங்க. தேவையில்லாத கடனை நீங்க வாங்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கான காலகட்டமா இது அமையும். இந்த 4-5 மாசத்தை சந்தோஷமா இருந்துட்டு இப்போ கடன் நிறைய வாங்கிட்டு அந்த கடன் சுமையால நீங்க எதிர்வரும் காலங்கள்ல கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்றேன். தேவைக்கு மட்டும் கடனை வாங்குங்க. ஒரு சில விஷயத்தை நீங்க அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா ஒரு 4 ராசி கடன் வாங்கினாங்க அப்படின்னாக்கா கஷ்டப்படுவாங்க. அதுல ஒரு முக்கியமான ராசி இந்த துலாம் ராசிங்க. ஏற்கனவே நீங்க அனுபவிச்சிருப்பீங்க.
கடன் வாங்குறதால எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, அதை கட்ட முடியாம எவ்வளவு திணறீங்க. ஒரு கடனை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா வருமானம் எப்படி தடைப்படுது அப்படின்ட்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த பணத்தை வச்சு பணத்தை உருவாக்கணும். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும், எதிர்காலத்துல அது வளர்ச்சி கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதனால கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவான் மட்டுமே கிடையாது, குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதால கடன்கள், பணங்கள், பண புழக்கம் நிறையவே இருக்கும். அதனால அகலக்கால் வைக்காதீங்க. வருமானத்துக்கு மேல நீங்க கடனை வாங்கி கடன் சுமையில மாட்டிக்காதீங்க. பிசினஸ் நீங்க பண்றீங்க அப்படின்னா கூட குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல என்ன பண்ணலாம், உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுது அந்த விஷயத்தை நீங்க தொடங்குனீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயங்க. ஒரு கூற்று சொல்லுவாங்க, தெரியாத தொழில தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழில செய்யாதவனும் கெட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கூற்று இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லா பொருந்துங்க. அதனால உங்களுக்கு எந்த விஷயம் தெரியுதோ அதை பத்தின பிசினஸ் நீங்க செய்யுங்க. இப்போ புரிஞ்சிருக்கும், இந்த சுக்கிர பகவான் புதிய வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க. வேலை தேடுறீங்க அப்படின்னா எங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு மேட்சான ஓபனிங் இருக்கோ அந்த எல்லா இடத்துக்குமே வேலைக்கு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இருக்கட்டும், உங்க கூட ஏற்கனவே வேலை செஞ்சவங்க மூலமா இருக்கட்டும், இந்த ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லா வழிகளையுமே வேலையை பிடிப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்க. ஏன்னா வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு இந்த 4 மாசத்தை விட்டீங்க அப்படின்னா இதை விட ஒரு சிறந்த காலகட்டம் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. குரு பயிற்சியும் வருது மே மாச கடைசியில, அவரும் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த 4 மாசங்கள் ரொம்ப சூப்பரா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கும். ஒரு 150%. ஆக மொத்தம் உங்களுக்கு 16 மாசம் நல்ல நாட்கள் நடக்க போதுங்க. குரு பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அதனை பற்றிய முழு வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிளீஸ் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.